அன்பிற்குரிய தோழமைகளே, வணக்கம். ஒரு சிறு குழந்தை உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது பசியால். எப்பொழுது சாகம் கொத்தி திங்கலாம் என காத்திருக்கிறது ஒரு கழுகு. இதுதான் இந்த உலகத்தையே உலுக்கிய அற்புதமான புகைப்படம். இந்த புகைப்படத்தை எடுத்த அந்த மனிதர் மிக சிறந்த கலைஞர் என்ற விருதினை பெற்றார். நிறைய சொத்துக்கள், பணங்கள் அவர் சேர்த்து கொண்டார். இந்த புகைப்படத்தின் மூலமாக தான் ஆப்பிரிக்காவிலே நிகழக்கூடிய கொடூரமான வறுமையும் பஞ்சமும் இந்த உலகுக்கு தெரிந்தது. அத்தனை மக்களும் கண்ணீரோடு அந்த நாட்டை நோக்கி படையெடுத்தார்கள் உதவி செய்வதற்காக. என்றாலும் கூட அந்த புகைப்பட கலைஞர் தன் உயிரை மாய்த்து கொண்டார் சில நாட்களிலேயே. காரணம், இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய விருதுகள், சொத்து, சுகம், பேர் அத்தனைக்கும் மேலானது மனிதம் என்பதை தாமதமாக புரிந்து கொண்டார். மனிதத்தோடு வாழலாம். உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. இது பொய்க்காத வானம்.